2025 ஏப்ரல் 16 அன்று இந்திய தங்க சந்தை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு புதிய உச்சத்தை தொட்டது. மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் ஜூன் மாத பங்களிப்பு ஒப்பந்தத்தின் கீழ் தங்கத்தின் விலை 10 கிராமுக்கு 95,000 ரூபாயை தாண்டியது. இது இந்தியா புல்லியன் மற்றும் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தெரிவித்தது போல பிசிக்கல் தங்கத்தின் விலையையும் 94,579 ரூபாய் வரை உயர்த்தியது. சர்வதேச சந்தையிலும் தங்கம் 3300 அமெரிக்க டாலரை கடந்தது. அமெரிக்க டாலர் 3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளதால் மற்ற நாணயங்களை கொண்டிருப்பவர்கள் தங்கத்தை அதிகம் தேடி வருகின்றனர். இது தங்கத்தின் மதிப்பை மேலும் தூண்டுகிறது. உலகின் பல நாடுகள் தங்கத்தை அதிகமாக குவிக்கின்றன. இது தங்கத்தின் தேவை அதிகரிக்க காரணமாக அமைகிறது. அமெரிக்க சந்தை மற்றும் பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை குறைந்துள்ளதால் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுகிறது. பல நாடுகளில் பணவீக்கம் அதிகரிக்கின்றதால் நாணயத்தின் மதிப்பை காக்க தங்கம் நம்பிக்கையான தேர்வாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர், மேற்கத்திய வட்டி விகித உயர்வு, சீனாவின் வளர்ச்சி மந்தம் போன்றவை தங்கத்தை பாதுகாப்பான சொத்தாக மாற்றுகின்றன. மோதிலால் ஆஸ்வால் பினான்சியல் சர்வீசஸ் கூறுவது, தங்கம் கடந்த 4 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 24 முதல் 25% வருமானம் கொடுத்துள்ளது. இது மீண்டும் சாத்தியம் என நவ்னீத் தமானி கருதுகிறார். கோல்ட்மேன் சச்சஸ் தங்கத்தின் விலை 2025 இறுதியில் ஒரு அவுன்ஸுக்கு $3,700 எட்டும் என கணிக்கின்றன. Quantum mutual fund Chirag Mehta கூறுவது, தங்கம் தற்போது சிறந்த செயல்திறன் கொண்ட சொத்து வகை எனும் நிலைமையில் உள்ளது. மேலும் பணவீக்கம், ஏற்ற இறக்கங்கள், போர் சூழ்நிலை தொடரும் வரை இந்த உயர்வு இருந்து கொண்டே இருக்கும். இப்போதைய விலை உச்சமாக உள்ளதால் விற்கலாம் என சிலர் யோசிக்கலாம். ஆனால் நிபுணர்கள் தெரிவிப்பது, உங்கள் போர்ட்போலியோ தங்க ஒதுக்கீடு அதிகமாக, அதாவது 15% மேல் இருந்தால் மட்டும் விற்பனை அல்லது மறுசீரமைப்பு செய்வது நல்லது. நேரடி விற்பனையை தவிர்க்கலாம். தங்கம் விலை மேலும் உயர வாய்ப்பு உள்ளது. உங்கள் போர்ட்போலியோவில் தங்கத்தின் பங்கு 10%க்கும் குறைவாக இருந்தால் படிப்படியாக வாங்கலாம். நேரடியாக பெரிய தொகை முதலீடு செய்யாமல் டிப்ஸில் வாங்குவது நல்லது. 6 முதல் 12 மாத நோக்கில் திட்டமிட்டு வாங்கலாம். தங்கம் பாதுகாப்பான சொத்தாக இருந்தால் அதை வைத்திருக்கலாம். மத்திய வங்கிகள் தங்கத்தை தொடர்ந்து குவிக்கின்றன. உலக சந்தை எப்போதும் நிலைத்தன்மையுடன் இருக்காது என்பதால் தங்கத்தை வைத்திருப்பது எதிர்கால பாதுகாப்புக்காக நல்லது. சில்லறை முதலீட்டாளர்கள் தங்கள் சொத்து ஒதுக்கீட்டில் 10 முதல் 15% வரை தங்கம் வைத்திருக்கலாம். பங்குச் சந்தையில் ஏற்பட்ட வீழ்ச்சிகள் மற்றும் தங்கத்தின் தொடர்ந்த உயர்வு இந்த விகிதத்தை மாற்றியிருக்கலாம். ஆனால் மறுசீரமைப்பு தேவைப்படும். ஒரு போர்ட்போலியோ நோக்கத்தில் பார்த்தால் தங்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தங்கத்தில் வசதியாக முதலீடு செய்ய பல வழிகள் உள்ளன. முத்து மற்றும் நெக்லஸ் போன்ற நகைகளில் திடமான தங்கம் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது பாதுகாப்புக்கு சிக்கல்களை மற்றும் வங்கியில் வைப்பதற்கான கூடுதல் செலவுகளை கொண்டுள்ளது. அதற்கு பதிலாக தங்க சான்றிதழ்கள், அதாவது goldcertificates அல்லது etf போன்ற முதலீட்டு வடிவங்கள் பாதுகாப்பாகவும் குறைந்த செலவிலும் தங்க முதலீட்டை செய்ய உதவுகின்றன. மேலும் இந்திய அரசு வழங்கும் சாவரன் கோல்டு பாண்ட்ஸ் என்பது வட்டி வருமானம் பெறும் ஒரு பாதுகாப்பான முதலீடு வழியாகும். திட்டமிட்ட முறையில் முதலீடு செய்ய விரும்புவோருக்கு ஒரு சிறந்த தேர்வாக goldmutualfunds இருக்கின்றன. இவை அனைத்தும் தங்கத்தின் மதிப்பில் லாபம் பெறவும் தங்கத்தை நிஜமாக வாங்க வேண்டிய அவசியமும் இல்லாமலும் முதலீட்டை வசதியாக்குகின்றன. உடனடியாக பதற்றமாக வாங்குவதோ அல்லது விற்பதோ தவிர்க்கப்பட வேண்டும். சந்தையை கவனிப்பது மற்றும் திட்டமிட்டு செயல்படுவது முக்கியம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர்.